வைத்தியசாலையில் வந்து விபத்து பிரிவில் இருக்கையில் வைத்தியர் மூலமாக நான் பெற்றுக்கொண்ட அனுபவம் என்று சொன்னால், நாங்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கிறோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி ஊடாக வந்து யாராச்சும் பார்க்குற ஒரு ஆள் வந்து பயன்பெற்றாலே எனக்கு சந்தோஷம். வணக்கம். இன்றைக்கு மாதப்பிறப்பண்ணாது, அதால் கண்டிப்பாக காணொலி பதிவிடணுன்றதுக்காக தான் இந்த காணொலி பதிவு செய்கிறேன். அதுவும் வந்து குறிப்பாக ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்லணும். இந்த காணொலி ஊடாக வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சொல்லணுன்றதுக்காகத்தான். என்ன விஷயம்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கிறோம் என்றதான் விஷயம். ஏனென்று சொன்னால், நான் என்னுடைய அனுபவத்தினூடாக சில விஷயங்கள் நான் பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். இந்த விபத்துக்கு பிறகு வந்து ஆஸ்பத்திரி போய் அங்கே இருந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவம், அதுவும் டாக்டர் அவர் மூலமாக வந்து பெற்றுக்கொண்ட அனுபவம் என்று சொன்னால், எங்களுக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் குறைஞ்சது 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். குறைஞ்சது 2.5 லிட்டர் 3 லிட்டர் தண்ணியாவது குடிச்சு கொண்டு வரணும். நான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை வந்து கண்டிப்பாக இந்த மாதப்பிறப்பண்ணாத்து 1ஆம் தேதி இந்த சின்ன ஒரு மெசேஜை சொல்லுவோம்ன்றதுக்காகத்தான் இந்த காணொலி. என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் வந்து நாங்கள் வேலை பழுக்கள் காரணமாக ஓடி திரிவோம். எல்லா இடமும் போய் திரியக்கில் வந்து எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கிறோம் என்ன மாதிரி இந்த விஷயங்கள் ஒன்றும் வந்து நாங்கள் பார்த்து கொள்கிற. இந்த வேலைப்பளு காரணமாக அத்தனை பேரும் வந்து ஓடி திரிகிறோம். ஆனால் எங்களோட உடம்பை வந்து கவனித்து கொள்வது சரியான விலை குறைவுன்னு தான் சொல்லலாம். விடிய காலமே எழும்பி எக்ஸசைஸ் செய்கிறவங்கள தவிர விடிய எழும்பினாலே வேலைக்கு வலிக்கிட்டு போகணும் என்று சொல்லி அவதிப்பட்டு போகிறது வாரது, பிறகு பிள்ளைகளை பார்க்குறது குடும்பங்களை பார்க்குறது அப்படியே போய் கொண்டு இருக்கிறவங்க தான் அதிகம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி ஊடாக வந்து யாராச்சும் பார்க்குற ஒரு ஆள் வந்து பயன்பெற்றாலே எனக்கு சந்தோஷம். என்னென்னு சொன்னால், இந்த நாங்கள் ஒவ்வொரு நாளும் குடிக்கிற நீரின் அளவு எவ்வளவு நீர் அருந்துறோம் என்ற விஷயம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் தண்ணீர் குறைவாக குடித்தா என்ன பாதிப்பு இருக்குமென்றது வந்து நான் வைத்தியர் ஊடாக வந்து தெரிஞ்சு கொண்ட விஷயம் ஆஸ்பத்திரியில் இருக்கையில். அதாவது வந்து எங்களோட கிட்னின்ற பாதிப்பு வந்து காலப்போக்கில் வந்து குறைவடைஞ்சு செல்லுது. தண்ணி வந்து அதிகமாக குடிச்சு கொள்ளணும். அதுவும் அளவுக்கு அதிகமான வந்து தண்ணி குடிக்கிறதும் கூடாது. 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக வந்து ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு வந்து எடுத்துக்கொள்ள வேணும் என்ற விஷயம் சொல்லியிருந்தார். ஏன்னு சொன்னால், நான் ஆரம்ப காலத்தில் வந்து எங்களுக்கு தெரியும், இப்படி ஓடி திரிவோம் நாங்கள் உள்ள இடமெல்லாம் ஓடி திரிகிறது, எவ்வளோ லிட்டர் தண்ணி குடிக்கிறோம் என்ன வேண்டும்னு சொல்லி ஒன்றும் தெரியாது. இப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு 1 லிட்டர் இல்லை 1.5 லிட்டர் போத்தில் வச்சு குடித்தோம்னு சொன்னால் தெரியும். 1.5 லிட்டர் போத்தில்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 2 தரம் அந்த போத்தில் ஃபில் பண்ணி குடித்தோம்னு சொன்னால் ஓகே தெரியும், 3 லிட்டர் ஒரு நாளைக்கு குடிக்கணும்னு சொல்லி. இப்போ நான் அப்படி தான் குடிக்கிறேன். 1.5 லிட்டர் போத்தில் வச்சுக்கிறேன். அந்த போத்தில் 2 தரம் தண்ணி ஃபில் பண்ணி ஒரு நாளைக்கு குடிச்சிடுவேன். அப்படி தான் நான் இப்போ குடிக்கிறது. குறைஞ்சது வந்து 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். தண்ணி குடிக்காம விட்டால் கிட்னியின் பாதிப்புகள் காலப்போக்கில் வருமென்ற விஷயம் சொல்லியிருந்தார். என்னென்னு சொன்னால், நாங்கள் தண்ணி குடிக்கிற வீதம் குறைவாக இருக்கைக்குள்ள அந்த யூரின் கலர் வந்து மாறுபடும். வைத்தியசாலையில் வந்து விபத்து பிரிவில் இருக்கைக்குள்ள வைத்தியர் மூலமாக நான் பெற்றுக்கொண்ட அனுபவம் என்று சொன்னால், அதாவது வந்து வைத்தியசாலையில் இருக்கைக்குள்ள நாங்கள் தண்ணி குடிக்கிற வீதம் வந்து சரியான குறைவாக இருந்தது. அப்போ டாக்டர் சொன்னார் வந்து நீங்கள் தண்ணி குடிக்கிற வீதம் குறைவாக இருக்குன்னு சொல்லி.
பிறகு இந்த விஷயங்களை நம்ம எடுத்து சொன்னார் வந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும், யூரின் கலர் வந்து இந்த இந்த மாதிரி கலரில் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு சைட்டில் யூரின் கலர் வந்து என்னென்ன மாதிரி கலரில் இருக்கணும்னு நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். உண்மையில் இந்த விஷயங்களை வந்து நாங்கள் கண்டிப்பாக கருத்து கொள்ளணும். என்னென்னு சொன்னால் வேலைப்பளு காரணமாக வந்து நாங்கள் திரியிறோம், ஆனால் எவ்வளோ லிட்டர் தண்ணி குடிக்கிறோம் என்ன மாதிரி விஷயம் தெரியாது. உடற்பயிற்சிகள் வந்து செய்கிறது இல்லை. உடம்பு வந்து காலப்போக்கில் நாங்கள் தண்ணி குடிக்காமல் விட்டால் எங்களோட உடம்பில் இருக்க பாகங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். இந்த விஷயம்தான் சொல்லிக்கொண்டு ஆசைப்பட்டேன். ஏன்னு சொன்னால் யாருமே வந்து பெரிய அளவில் வந்து இந்த விஷயங்களை கவனித்து கொள்றையில. கண்டிப்பாக இந்த காணொளி ஊடாக வந்து யாராச்சும் ஒருவர் வந்து பிரயோசனப்பட்டால் அது எனக்கு சந்தோஷம். இந்த விஷயந்தான் சொல்ல ஆசைப்பட்டேன். இதை மாதிரி சின்ன சின்ன காணொளிகள் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். மாதப்பிறப்பானது 1ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு காணொளி தரணும். என்ன விஷயம் சொல்லலாம்னு யோசிக்கலாம். எனக்கு ஆஸ்பத்திரியில் இருந்த அனுபவத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். ஏன்டா இந்த அனுபவத்தின் ஊடாக வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கிற விஷயங்களை தான் கண்டிப்பாக நான் காணொலியில் கொண்டு வருவேன். இதை மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வரும். மறக்காம உங்களோட சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய் பாய்.